அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நமது வாழ்க்கை நெறிகளை உணர்த்தும் ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகளில் இதுவரை உயிர் வருக்கம் முதல் சகர வருக்கம் வரையிலான ஆத்திச்சூடி வரிகளை கதைகளுடன் விரிவாக பார்த்தோம். இப்போது அதன் தொடர்ச்சியாக தகர வருக்கத்திற்குரிய ஆத்திச்சூடி வரிகளை அழகான கதைகளுடன் இணைத்து விரிவாக பார்ப்போம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை தக்கோன் என திரி. பெரியவர்கள் உன்னை நல்லவன் என்று புகழும்படி நடந்து கொள்ள வேண்டும். இதனை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். முல்லைப்பாக்கம் என்னும் அழகான ஊரில் வெற்றி என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி, எல்லோருக்கும் உதவி செய்யும் நேர்மை உள்ளம் கொண்டவன். ஒரு நாள் பள்ளி முடிந்து வீடு திரும்பும் வழியில் ஒரு முதியவர் சுமையுடன் மெதுவாக நடந்து கொண்டிருந்தார். வெற்றி உடனே ஓடி சென்று பையை எடுத்து அவரை வீட்டிற்கு அழைத்து சென்றான். முதியவர் மகிழ்ச்சியுடன் சொன்னார், மகனே, உன் பெற்றோர் உன்னை நன்றாக வளர்த்திருக்கிறார்கள். இப்படி பொன்னான மனம் கொண்ட பிள்ளைகள்தான் வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பார்கள் என்று ஆசீர்வதித்தார். இந்த நெகிழ்ச்சியான தருணத்தை அங்கு இருந்த சில பெரியவர்கள் கண்டனர். அவர்கள் பேசிக் கொண்டனர். வெற்றி எப்போதும் நிதானமாகவும் மரியாதையுடனும் நடக்கிறான். உண்மையில் இவன் பெயரைப் போலவே வாழ்க்கையிலும் ஒரு வெற்றி பெற்றவன். அந்த நாளிலிருந்து வெற்றியின் நற்பண்பு அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக மாறியது. அவன் பேசாமல் தனது செயல்களால் தான் நல்லவன் என்பதை நிரூபித்தான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பெரியவர்கள் நம்மை நல்லவர் என புகழ்வதற்கு நமது நல்ல செயல்களே அடிப்படை. நற்பண்பு, நேர்மை, மரியாதை ஆகியவை மனிதனின் உண்மையான அழகாகும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.